அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான், வலா தத்தஹிது ஆயாத்தில்லாஹி ஹுசுவா. அல்லாஹுடைய வசனங்களை, அதில் கூறப்பட்டுள்ள சட்டங்களை பரிகாசமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான். அன்பிற்குரியவர்களே, நமக்கிடையில் ஒருவருடைய வார்த்தையை நாம் விளையாட்டாக எடுப்பதை போன்று அல்லாஹுடைய மார்க்கத்தையோ அல்லாஹுடைய வசனங்களையோ நாம் விளையாட்டாக எடுத்துவிடக்கூடாது. அல்லாஹுடைய மார்க்கத்தை விளையாட்டாக எடுப்பது என்று சொன்னால் அவற்றில் இரண்டு விஷயங்கள் உள்ளன. ஒன்று, மார்க்கத்தில் இல்லாத புதுமைகளை செய்வது. மற்றொன்று, மார்க்க சட்டங்களை கைவிடுவது. இவை இரண்டுமே மார்க்கத்தை சரியான முறையில் மதிக்காததால் ஏற்படுகின்ற நிலைமையாகும். எனவே அன்பிற்குரியவர்களை, இப்பேற்பட்ட நிலைமையில் இருந்து நாம் தவிர்த்து இருக்க வேண்டும். மார்க்கத்தை மதிக்கக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். மார்க்கத்தை மதிப்பதென்பது மார்க்க சட்டங்களை மதிப்பதை போன்றதாகும். எனவே அன்பிற்குரியவர்களே, எதை கேட்டோமோ அதனை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.